ஆண்டவர் நீ சொன்னீரே, நான் என்ன கேட்டாலும் கொடுப்பேன். இது வாயில வந்ததெல்லாம் கேட்கறது. ஆண்டவர் சொல்லிட்டார்ல, நீ என்னை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நான், நீங்க சொல்லிருக்கிறீங்கப்பா, கேட்டுக்கொள்வது எதுவோ. ஆண்டவரே பிரைஸ் காட், ஹல்லேலூயா. நான் கேட்டு ஆண்டவர் டோன்லாம் நல்லா தான் இருக்கு, நல்ல ப்ராப்பர் பென்டிகாஸ்டல் டோன் தான். ஹல்லேலூயா, ஓ எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆனா குவாலிஃபை ஆகல. உடனே இவர் ஒரு மூணு நாள் உபவாசம் பண்ணிட்டு, அப்பா மூன்று நாட்கள் உபவாசத்தில் வந்திருக்கிறேன். ஏன் சார் நீங்க மூணு நாள் சாப்பிடாததுக்கு அவர் என்ன பண்ண முடியும்? உபவாசம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்ல, நீங்க உங்க பாஸ்கிட்ட போய் கேட்குறீங்க, சார் ப்ரமோஷன் வேணும். அவர் பார்க்குறாரு, ஒரு வேலை உருப்படியாக செய்யலை ரெண்டு வருஷமா, இதை எப்படி கடத்தி விடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் கேட்குறது என்னது? ப்ரொமோஷன் வேணுமா, அப்ரைசல் வேணுமா? பார்க்குறாரு, பார்ப்போம் பார்ப்போம், உன்னை ப்ரொமோட் இல்லை, உன்னை விட்டு எப்படி நாங்கள் வெளியில் வர்றதுன்னு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் பயஸ் மைண்டில் ஓடுது. உடனே நீங்கள் அன்னையிலேருந்து சாப்பிட்றத விட்டுட்டீங்க. திங்கக்கிழமை சாப்பிடல, செவ்வாய்க்கிழமை சாப்பிடல, அப்புறம் புதன்கிழமையும் லஞ்சு டின்னர் எதுவுமே சாப்பிடல, வியாழக்கிழமை சாப்பிடல, வெள்ளிக்கிழமையும் சாப்பிடல, வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஃபுல்லாக சாப்பிடாம சார் ப்ரொமோஷன் சார், திங்கக்கிழமைலேருந்து சாப்பிடல சார். ஏய், நீ சாப்பிடாததுக்கும் நான் ப்ரொமோஷன் கொடுக்கணுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? பாஸ் கேட்பாரா மாட்டாரா? சரி, ஏங்க பாஸ்கிட்ட போகும்போது அப்படி யோசித்தீங்களே, ஏன் பகவான்கிட்ட வரும்போது அப்படி நீங்கள் யோசிக்கல? சாமிகிட்ட வரும்போது மட்டும் இவருக்கு என்னமோ ஆயிடுது, இவரோட லாஜிக் கீஜிக்கெல்லாம் வெளியே தூக்கி வச்சிடறாரு. வந்துட்டு அப்போ பத்து நாட்கள் உபவாசத்தோட வந்திருக்கிறப்பா, நீ முப்பது நாள் உபவாசத்தோட வந்தாலும் நான் நீ என்னிலும் என்னுடைய வார்த்தைகள் உன்னிலும் நிலைத்திருந்தால் நீ என்ன கேட்கறியோ அப்படியே பண்ணுவேங்கிறார். பாருங்க, இது மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், நீங்க ஃபாஸ்டிங்கே பண்ண வேண்டாங்க. சும்மா மனசுல நினைச்சா கூட உன் வாஞ்சைகள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன்னு சொல்ற ஆண்டவர் உங்க வாஞ்சைகளை எல்லாம் நிறைவேற்றுவார்.